வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் மத்தி மீன் குழம்பு. ஒரு கடாய் வச்சு நல்லெண்ணெய் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் பெரிய சைஸில் 2, ஒரு பூண்டு. ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா கொஞ்ச நேரம் வதக்கி விட்டுட்டு ஒரு 3 தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கின பிறகு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். மீன் வந்து ஒரு 2 கிலோ மீன் இருக்கும். அதனால் வந்து சீரகம் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிறேன். சீரகம் அதிகமாக சேர்த்துக்கிட்டால் தான் மீன் குழம்புனுடைய டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன் நான். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி ஆற வச்சு இது வந்து மிக்சி ஜாரில் போட்டு தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது ஆறட்டும். அடுத்தது வந்து ஒரு அரை மூடி தேங்காய். நம்ம குழம்புக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து நல்லா கோபுரம் மாதிரி இருக்கிற ஸ்பூனில் 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். இப்போ அரைச்சி வெங்காயம் தக்காளி தேங்காய் பேஸ்ட்டு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கலாம். அதிலே வந்து புளி வந்து நல்லா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50 கிராம், 50லேருந்து 75 கிராம் அளவுக்கு புளி நல்லா கரைச்சி சக்கையெல்லாம் எடுத்து இதிலே சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு இது தனியாக இருக்கட்டும். அடுத்தது ஒரு கடாய் வச்சுக்கலாம். எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் வெந்தயம் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதிலே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். ரெண்டும் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததும் ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலாவை வந்து இதிலேயே ஊற்றிக்கலாம். மசாலா ஊற்றி தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி போட்டுக்கணும். தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு குழம்பு வந்து ஒரு பாதி அளவுக்கு சுண்டுற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுட்டு இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மீனை இதிலேயே போட்டு மீன் வந்து நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். ஹை ஃப்ளேமில் வேகட்டும். மீன் வந்து கரைஞ்சி போகாது. நல்லா வெந்து நல்லா மேலே வந்து எண்ணெய் மிதந்து வந்த பிறகு இறக்குனா ரொம்ப டேஸ்டியான மத்தி மீன் குழம்பு ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டெய்ஸி விலாக் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்து ஒரு நல்ல வீடியோ.